Awaken the Giant Within. Author Tony Robbins. Tony Robbins ஒரு பிரபலமான லைஃப் கோச். உலகெல்லாம் பயணப்பட்டு செமினார் நடத்துற ஆளு. அவர் தன்னோட ஐடியா, தான் சந்தித்த மனிதர்கள்னு தன்னோட அனுபவங்களை சேர்த்து எழுதின மோட்டிவேஷன் புத்தகம் தான் Awaken the Giant Within. இந்த புத்தகத்தோட மெயின் ஐடியா என்னன்னா, உன்னோட வாழ்க்கைய உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியும். உள்ள இருக்கிற உனக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கிற பவரை உணர்ந்து அதை எழுப்புனா எதையும் உன்னால சாதிக்க முடியும். அதாவது உன்னோட ஜெயிண்ட் உனக்குள்ளேயே தூங்கிக்கிட்டு இருக்கு, அதை எப்படி வெளியே கொண்டு வர்றதுன்னு சொல்ற புத்தகம் இது. இதுல கதைன்னு ஒன்னும் பெருசா இல்ல. ஆனா டோனி தன்னோட அனுபவங்களையும் அவர் சந்திச்ச மனுஷங்களோட வாழ்க்கையையும் எடுத்துக்காட்டா சொல்றாரு. புத்தகம் ஆரம்பிக்கும் போதே உன்னோட எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உன்கிட்டயே இருக்குன்னு சொல்றாரு. மனசு, உணர்ச்சி, பழக்கங்கள் இதெல்லாம் நீ மாத்தினா உன்னோட வாழ்க்கை முழுசா மாறிடும்னு ஒரு புரட்சிகர ஐடியா கொடுக்கறாரு. டோனி சொல்ற முக்கியமான விஷயம் முடிவு எடுக்கிறது. நீ ஒரு முடிவெடுத்து அதுக்கு உறுதியா நின்னா உன் லைஃப் திசை மாறிடும். உதாரணமா, ஒருத்தர் சிகரெட்டை விட முடிவு பண்ணி அதுக்கு முழு மனசோட ஃபாலோ பண்ணா அவன் வாழ்க்கை ஆரோக்கியமா மாறிடும். இப்படி சின்ன சின்ன முடிவுகள் கூட பெரிய மாற்றங்கள்ல கொண்டு வரும்னு சொல்றாரு. நம்ம மனசுல என்னால இது முடியாது, அதுக்கான தகுதி எனக்கு இல்லைன்னு சில நம்பிக்கைகள் இருக்கும். இத டோனி லிமிட்டெட் ஃபீலிங்ஸ்ன்னு சொல்றாரு. இத மாத்தி என்னால எதையும் சாதிக்க முடியும்னு நம்பினா நம்மளோட ஆக்ஷன் மாதிரி ரிசல்ட்டும் மாறிடுமா. உதாரணமா, ஒரு பையன் எனக்கு பேச தெரியாது, எனக்கு திக்குவாயே, மத்தவங்கள பார்த்தாலே திக்க ஆரம்பிச்சிடுவேன்னு நினைச்சு ஒளிஞ்சு இருந்தான். ஆனா டோனி சொன்ன மாதிரி நம்பிக்கைய மாத்தி பேச ஆரம்பிச்சு இப்போ பெரிய ஸ்பீக்கரா இருக்கான். அடுத்து டோனி பேசுற முக்கியமான விஷயம் இலக்கு. உனக்கு ஒரு தெளிவான இலக்கு வேணும். அதுக்கு ஒரு பிளான போடு, டெய்லி ஆக்ஷன் எடு. உன்னோட இலக்கு 1 கோடி சம்பாதிக்கணும்னா அந்த இலக்கை அடைய என்னென்ன சாத்தியக்கூறு இருக்குது, அதை அடைய எப்படிலாம் உழைக்கணும்னு ஒரு திட்டம் போட்டு அந்த திட்டப்படி கடுமையா உழைக்க ஆரம்பிங்க. அடுத்து உன்னோட எண்ணங்களை நீ ஃபோக்கஸ் பண்ணி நல்லதா மாத்துன்னு சொல்றாரு. ஒரு நெகட்டிவ் சிச்சுவேஷன்ல கூட இதுல இருந்து நான் என்ன கத்துக்கலான்னு பாசிட்டிவா பார்க்க சொல்றாரு. இது நம்மள டென்ஷன்ல இருந்து விடுவிக்கும். மொத்தத்துல இந்த புத்தகம் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், உன்னோட வாழ்க்கைய நீ தான் டிசைன் பண்ணணும். உள்ள இருக்கிற பவரை எழுப்பி முடிவை எடுத்து நம்பிக்கைய மாத்தி இலக்கு வச்சு செஞ்சா எதையும் சாதிக்கலாம்னு டோனி உறுதியா சொல்றாரு. இது ஒரு மோட்டிவேஷன் டோஸ் மட்டும் இல்ல, டெய்லி யூஸ் பண்ணி வாழ்க்கைய முன்னுக்கு கொண்டு போகிற ஒரு கைடு. படிச்சு பாருங்க, உள்ளுக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற உங்களோட ஜெயிண்ட் எழுந்து நிக்கும். டோனி தன்னோட புத்தகம் முழுக்க சொல்றது இதுதான். 1, முடிவு எடுத்தத ஃபாலோ பண்ணுங்க. 2, முடியாதுங்கிற நம்பிக்கைய மாத்த பயிற்சி செய்யுங்க. 3, தெளிவான கோல் செட் பண்ணி டெய்லி ஆக்ஷன் எடுங்க. 4, மனச கண்ட்ரோல் பண்ணுங்க. 5, நல்ல கேள்விகளை கேளுங்க. 6, எமோஷனலா மாத்துற டெக்னிக்க கத்துக்கோங்க.
டோனி புத்தகத்துல சொல்ற முக்கியமான விஷயம், நீ ஒரு முடிவெடுத்து அதுக்கு உறுதியா நின்னா உன் லைஃப் திசை மாறிடும். இதோட கோர் ஐடியா, உன்னோட முழு சக்தியை எழுப்பி வாழ்க்கைய கண்ட்ரோல் பண்ணு. அப்போ கீ டேக்அவே, நம்பிக்கைகளை மாத்தி பெரிய இலக்க உருவாக்குங்க. அப்ளிகேஷன் டிப். ஸ்டெப் 1, உங்களோட பெரிய கனவை ஒரு பேப்பர்ல எழுதுங்க. எடுத்துக்காட்டு, நான் ஒரு பெரிய பிசினஸ் மேன் ஆகணும். ஸ்டெப் 2, அதுக்கு முதல் ஸ்டெப்பை கண்டுபிடிங்க. பிசினஸ் பத்தி ஒரு புக் படிக்கணும் அல்லது ஆன்லைன் கோர்ஸ் ஜாயின் பண்ணணும். ஸ்டெப் 3, இன்னைக்கே அந்த முதல் ஸ்டெப்பை எடுங்க. புத்தகத்தை ஆர்டர் பண்ணு, கோர்ஸ்ல சேர்ந்து படிக்க ஆரம்பிங்க. இதெல்லாம் எதுக்கு? இது ஒன்ன உன் கனவுக்கு ஒரு அடி நெருக்கமாக்கும். உனக்குள்ள இருக்கிற அந்த அழியா ஆற்றலை உணர வைக்கும்.